ஏதுடா உலகம் பூவில இருந்து ஏதுடா வாழ்வு சரக்கு தான் சாம்ராஜ்யத்தை தீர்மானிக்குது சரக்குனால தான் வருது ஜகாங்கீர் என்று சொல்லக்கூடிய மனதுக்கு சரக்கு வாங்கி கொடுத்துதான் சாம்ராஜ்யத்தை கைப்பித்துறாங்க சங்ககாலம் என்கிற தங்க காலத்திலேயே அவங்க அதிகமான சேர்ந்து குடிக்கலையா வானும் மண்ணும் தோன்றிய காலத்திலேயே சரக்கும் தோன்றிடுச்சுடா

இது தொடர்பான விரிவான செய்திகளை தற்பொழுது பார்க்கலாம் வழக்கறிஞர் திருப்பதி தலைமையில் உருவாக்கப்பட்ட மது சங்கம் சார்பாக அரசுக்கு பத்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டது அதில் ஒன்று மது பாட்டில்களை எம்ஆர்பி ரேட்டுக்கு தருமாறு கேட்கப்பட்டிருந்தது எம்ஆர்பி ரேட்டுக்கு மது பாட்டில்கள் தரப்படாததால் மதுப்பிரியர்கள் அனைவரும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுக்கடைகளுக்குள் நுழைந்து மது பாட்டில்களை அடித்து உடைத்து கடைகளை சூறையாடினர்

எனக்கு நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கு ஏற்கனவே அஞ்சு ப்ளாக் இருக்கு வா வா நான் எம்பிபிஎஸ்சில் படியில எல்லா பிளாக்கையும் எடுத்து விட்றேன் சட்டியோட போட விட மாட்டேங்குது குட்டை குட்டியை உக்கார வைக்க போறேன் உனக்கு எங்களுக்கு சட்டி வாடு மைய மாட்டேருக்கேன் மதுப்பிரியர்கள் பிரியர்கள் சங்க தலைவரும் வழக்கறிஞருமான திருப்பதி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாக கூறி கைது செய்யப்பட்டிருக்கிறார் இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மது பிரியர்கள் சங்க உறுப்பினர்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் எங்க மது பிரியர் சங்க தலைவர் கேட்ட பத்து கோரிக்கையை நிறைவேற்றாம எங்க தலைவரை கைது பண்ணிருக்கீங்க எங்க தலைவரை உடனே விடுதலைக்கும்

இது போலீஸ் ஸ்டேஷனா இதுதான் போலீஸ் ஸ்டேஷன் இது கோர்ட்டுனா இதுதான் கோர்ட் ஏய் இது கோவில்னா இதுதான் கோவில் எழும்பிட்டேனா உங்களுக்கு இங்கதான் எழும்பிட்டே ஏய் சரி அண்ணா வா குடிங்கடா ஏய் குடிங்க அண்ணா இவன் தான் குடியரசுக்க தலைவரா மணிக்கவும் மமேச்சரே

பிடிச்சி விடு சரிங்க ஐயா அவர்தான் மதிப்பெறிகிறாச்சே மூச்சு முட்டை குடிக்க வச்சு மொத்தமா முடிச்சு விட்டுறேன் சொல்லாத செய் நீ தான் டிஜிபி ஐயா தலைவரே நல்ல பாரின் சிறக்கு ஒரு ரெண்டு பாட்டில் இருந்தால் கூட திருந்தமாட்டான் தீ வச்சு கொடுத்துறாளோ திருந்தமாட்டான் இழுந்துருப்பாங்க கடையில் சரக்காக தர்றீங்க எல்லாம் அத்தி குடலெல்லாம் அந்து போயிருந்தியா வாடா சரக்கு அடிக்கிறேன் புடியா. வாயை திற ஐயா வாயசா சாவடிக்கிறது அடிக்கிற கொஞ்சம் கையை அவுத்து விட்டு மனசார குடிக்க விடுங்க ஐயா É, eu caiu a rotina. É, sabe, pode Ah, Ah, uh, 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 I don't know.

Hey, nei, nei! <hums> क्या होगा? का, यार मणि

வீட்டுக்கு பாடி வந்து சேரும் என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களை அவ்வளவுதான் ஒன்னும் கவலைப்படாத ராத்திரிக்கே ஒரு நாலு பேர் அனுப்புற அவங்கள யார உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ உன் புருஷன சூஸ் பண்ணிக்கோ பாக்குறதுக்கு நல்ல ஹோம்லி கேர்ளா இருக்குல்ல உனக்கெல்லாம் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி என்னடி சொன்ன மரியாதையா சட்டையில இருந்து கையேடு இல்ல

இங்கே வெளில சத்தம் போலீசா அவங்க வேலையை பார்க்க விட மாட்டீங்களா யார் நீங்க என்ன வேணும் உங்களுக்கு எல்லாம் இந்த ஸ்டேஷன்ல இருந்துதான் கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு மூணு வருஷமா இன்ஸ்பெக்டரா இருக்கேன் இந்தமா சொல்ற மாதிரி எந்த சம்பவமும் நடக்கல

காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞரும் மது பிரியர்களின் சங்க தலைவருமான திருப்பதியை சந்திக்க அவரது மனைவி பூமாலை காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார் இந்நிலையில் காவல் நிலையத்தில் திருப்பதி இல்லை என்று காவல் ஆய்வாளர் பூமாலையிடம் கூறியுள்ளார் இதனையடுத்து எனது கணவர் எங்கே என்று பூமாலை காவல் ஆய்வாளரிடம் கேட்டதற்கு காவல் ஆய்வாளர் பூமாலையை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார் இதனையடுத்து மதுப்பிரியர்களின் சங்க தலைவர் எங்கே என்று கேட்டு மதுப்பிரியர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் கலவரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்